வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. நீங்கள்?
தினேஷ்.
நீங்கள்?
பிருத்வி.
பிருத்வி. நீங்கள்? ஓகே, அவ பிருத்வி தான் சொல்லுவா. ஓகே.
ஆகவி.
ஓகே, ஆகவி, அவட பேர் ஆகவி. ஓகே, இன்றைக்கு என்னடா இவ்வளோ பேர் இன்ட்ரடக்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்களேன்னு சொல்லி பார்க்குறீங்க. எல்லாரும் சொன்னபடி அவரையும் சேர்த்து வீடியோக்குள்ள கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லி ஆளுக்கு கொஞ்சமா மேக்கப்புகளை போட்டு அழகா பார்க்குறவங்களுக்கு விளங்கு நீங்க மேக்கப் போட்டதை போடலையோன்னு. மேக்கப் வேலையெல்லாம் போட்டு ஆளை செதுக்கி இன்றைக்கு வந்து வீடியோக்குள்ள கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன வீடியோக்குள்ளன்னு சொன்னால், முக்கியமான ஒன்று ரெண்டு சில வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு. பிள்ளைகளை விட்டுட்டு போகவும் ஒருத்தரும் இல்லை. அதனால பிள்ளைகளை விடுறதுக்கு இங்கே ஒரு இடம் இருக்குது, கிட்டா இல்லை. அது மாதிரி ஒரு ஷாப்பிங் மாலில் நாங்கள் ஷாப்பிங் பண்ணுற டைமில் பிள்ளைகளை விளையாட விட்டுட்டு நாங்கள் ஷாப்பிங் பண்ணி வாரத்துக்குரிய இடம் இருக்குது. அந்த இடத்தையும் பார்த்துட்டு வேற மற்ற யா, கிண்டர் பாரடைஸ் அதோட பேர்.
கியூன் ஹவுஸ்.
அதைத்தான் அவ சொல்லி கொண்டிருக்கிறா. அதுக்கு தான் கொண்டு போய் விட்டுட்டு நிற்கிறாங்களோன்னு பார்ப்போம். ஏனெண்டா என்னை விட்டு தனியாக ஒரு நாள் நிற்கிறல்ல. பக்கத்தில் தெரிஞ்சவங்களோட வீட்டை, ஃப்ரெண்ட்ஸோட வீட்டை ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு இருக்குது. ஆசையாக நிற்பாங்க. வேறவங்களோட வீட்டை விடுறல்ல, பயமும் தான். இதன்னு சொன்னால் சேஃப்டியாக இருக்கும் இப்போதைய காலத்துக்கு வந்து பிள்ளைகளை அப்படி விடுறதுக்கு. ஓகே, எங்கெங்கெல்லாம் போகிறோம், என்னென்னலாம் செய்கிறோம்ன்றத வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீங்களே சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க. என்ன போட்டு வறுத்தெடுக்கிற நீங்க அதை சொல்றலன்னு நீங்களே சொல்லுங்க.
அப்படி எல்லாம் இல்லை, நீ சொன்னா தான் சரியா இருக்கும்.
ஓகே, என்னன்னு சொன்னால் என்னுடைய வீடியோவை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க. என்னுடைய வீடியோ இப்போ நல்லா ரீச் ஆகி கொண்டிருக்கு. எல்லாம் உங்களால தான். அதனால தான் என்னுடைய கணவரும் ஓகே உண்ட சேனல் என்று சொல்ற அளவுக்கு வந்துட்டுது. அதனால பரவாயில்லை நான் பாருன்னு சொல்லிட்டு தான்.
அப்படி இல்ல, ரெண்டு மூன்று உங்களோட நண்பர்கள் வந்து கேட்கிறார்கள், அண்ணா நீங்களும் வீடியோக்கு வாங்க, வீடியோக்கு வாங்க.
ஓகே.
நான் வேற ஹேண்ட்ஸம் போயா இருக்கேன்.
ஐயோ ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல மக்களே. உண்மையிலேயே இவருக்கு கேமராவில் வாரத்துக்கு வெக்கம். கிருஷ்ணாட வீடியோவில் நிறைய வந்து வந்து கிருஷ்ணாவும் இல்லைன்னா வீடியோக்கு வாங்க, நல்லா கதைக்கிறீங்க நீங்கள் என்று சொன்னதுக்கு பிறகுதான் அவரும் வாரார். மற்றது வந்து கிருஷ்ணா இந்த சேனல் திறக்கிறதுக்கு முதலாவது காரணம் இவர் தான். நீங்க அனுப்புற அவ்வளோ கொமெண்ட்ஸுக்கும் ரிப்ளை பண்றதே இவர் தான். இந்த வாயால கதைக்கிற மட்டும்தான் இந்த வேலை. இதை எப்படி அப்லோட் பண்றாரு, எப்படி என்ன செய்யறாரு, எப்படி மொனிடேஷன் ஒன் பண்றாரு, எதுவுமே எனக்கு தெரியாது. மொனிடேஷனே அதை ஒன் பண்ணி விடன்னு சொல்லுவாருங்கண்டாலும் நின்று எனக்கு அது கூட தெரியாது. தெரிய விரும்பல, நான் அதுக்குள்ள போறதுக்கு விரும்பல. அவர் இந்த யூடியூப் சேனலை எப்போ ஸ்டாப் பண்ணணும், நமக்கு இது தேவையில்லைன்னு நினைக்கிறாரோ அப்போ ஸ்டாப் பண்ணிட்டு போகட்டும். அவர் ஸ்டாப் பண்ணினா நான் கண்டினியூ பண்ற அளவுக்கு இல்லை. ஏன்னு சொன்னா எனக்கு தெரியாது அதை பற்றி, வாயால கதைக்க மட்டும்தான் தெரியும். அப்படின்னு சொன்னா லைவ்ல வீடியோ போட்டு தான் கதைச்சு கொண்டிருக்கணும், எனக்கு எடிட் பண்ணலாம் தெரியாது. அதனால ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க என்னுடைய வீடியோவை. அதனால ப்ளீஸ் என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு நிறைய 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 ஊக்கமாக இருக்குது. இந்த சப்ஸ்கிரைபரை பார்க்குற டைமில் ஐயோ 7000 தாண்டிட்டுது, 10,000 வர போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஆசையாக இருக்குது. என்னால் முடிஞ்ச மற்றவங்களையும் மற்ற யூடியூபர்ஸையும் முன்னேற்றி விடுறதுக்காக நானும் ஆசையாக இருக்கிறேன். நான் சத்தம் போடாதீங்க அம்மா, செல்ல குட்டி எல்லாம் அம்மாட. நீங்க வாங்க, இங்க வாங்க. குட்டீஸை பார்க்கலையாமன்னு சொல்லி கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்த நீங்கள் இந்த இருக்கிறாங்க குட்டீஸ் ரெண்டு பேரும். ஹலோ சொல்லுங்க.
ஹலோ.
ஓகே, சத்தம் போடக்கூடாதானே?
உங்களோட பல்லுங்க காண இல்ல.
எங்க உங்களோட பல்ல காணல? ஐயோ, ஒரே அந்த வாயில சூப்புற சூப்பி நுக்கி வச்சு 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 பல்லு பழுதா போயிட்டு சொன்னாலும் கேக்குறல. இப்ப வாய்க்குள்ள என்ன இருக்குது?
சூப்பி வச்சு வாய்க்கு.
இப்ப என்ன வாய்க்குள்ள இருக்குது?
பங்குக்கம்.
பங்குக்கம், பங்குக்கம், பபுள்கம்னு சொல்லக்கூட தெரியும். ஆனா வாய்க்குள்ள அது இருக்குது. அது கெட்ட பழக்கம். யா, கெட்ட பழக்கம் என்று தெரியும். ஆனால் அவங்களோட அப்பாட வாய்க்குள்ளேயும் பாருங்க என்ன இருக்குன்னு. அதனால பிள்ளைகளும் அதை கேட்டுக்கொண்டிருந்து ஐயோ, நாக்கு இல்லையோ?
வாய்க்குள்ள பல்லு தாண்டி.
ஓகே, அவ்வளவுதான். வீடியோவை இதோட கண்டினியூ பண்ணுவோம். நாங்கள் போகிற வழியில நிறைய விஷயங்கள் கதைக்க வேண்டி இருக்குது. இப்படி இப்படியே சொல்லிட்டு இடையோடைய விட்டுருவேன் நம்மளும் என் வீடியோவை. அப்படி இல்லை, இந்த தரம் நிறைய விடயங்கள் கதைக்க வேண்டி இருக்குது. அதனால ஸோ நாங்கள் இப்போ போகிற வழியில போய் நின்று ஒரு இடத்துல கதைப்போம். ஓகே, மக்களே, இந்த முன்னால தெரிற இந்த ஷொப்பிலாண்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஷொப்பிலாண்டுக்குள்ளதான் அந்த கிண்டர் பாரடைஸ் இருக்குது. அதில் கொண்டு போய் பிள்ளைகளை விட்டுட்டு நாங்கள் எங்களுடைய ஷாப்பிங்கை கண்டினியூ பண்ணுவோம். மக்களே, இந்த ஷொப்பிலாண்டுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் கிண்டர் பாரடைஸை மட்டும்தான் நான் காட்டலன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் கிண்டர் பாரடைஸையும் போய் பார்த்து என்னெல்லாம் இருக்குதுங்க ஸ்பெஷல்ன்றதை பார்ப்போம். அதோட முக்கியமான விடயங்கள் எல்லாம் உங்களோட கதைக்கிறேன்னு சொல்லி இருக்கிறேன் நான். முக்கியமான விடயங்களையும் கதைப்போம். என்ன சிரிப்பு காட்டுறதுக்குன்னே ஒரு கும்பல் என்ன சுத்தி கொண்டிருக்கும் மக்களே. ஒரு கொஞ்சமாவது மனச்சாட்சியே இருக்காது.
அதுல போ. இங்க, இங்க. போங்க. போங்க. எனக்கே பயம் இதுல வாரத்துக்கு. எங்கேயாவது விளிம்புல கால் வச்சிருமுண்டு. இந்த பிள்ளைகளுக்கு பயம் இல்லை. இந்த விளிம்புகள்ல கால் வச்சா அது இப்படி மேல வந்துருமல்லோ, அப்ப கொண்டு விழுந்துரும். இதுக்கும் உயரத்துக்கும் என்ன சம்பந்தம்? கட்டையான ஆட்கள் சுரக்கவே கூடாது. இங்க. இந்த போற வழியெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய சாமான்களை தான் கலர் கலரா வச்சிருக்கிறாங்க. கண்ணை மூடி கொண்டு போக வேண்டிய கட்டமா இருக்குது. வாங்கி கொடுக்கறதுக்கும் ஆன விலை குதிரை விலை அந்த சாமான்கள விலை. ஓகே மக்களே, உள்ள வீடியோ எடுக்கலாமோ தெரியாது, நான் வெளியில நின்றே காட்டுறேன். இதுதான் எங்களுடைய கிண்டர் பாரடைஸ். இதுல வந்து திங்கள் இருந்து வெள்ளி வரைக்கும் காலையில 9 மணி இருந்து பின்னேரம் 6 மணி வரைக்குமா, சனிக்கிழமையில 9 இருந்து 5 மணி வரைக்குமா. ஆஹா, ஓகே. மக்களே, அதுக்கு அதுதான், அது படிப்பறிவு இருந்தாலே நான் அதெல்லாம் எடுத்துட்டு வர போறேன். கார்டு வேணுமா? மக்களே, கிண்டர் பாரடைஸ்ல பிள்ளைகளை கொண்டு போய் சேர்த்தாச்சு. ஒரு 1 ஹவருக்கு, இப்போ 2 ஹவர் தான் நாங்கள் விடலாம். 2 மணித்தியாலம் தான் நாங்கள் இதில் பிள்ளைகளை விடலாம் மேக்சிமம். இன்றைக்கு வந்து இப்போ நாங்கள் 5 மணிக்கு கொண்டு வந்து விட்டதால 6 மணி வரைக்கும் தான் விடலாம். ஒரு குழந்தைக்கு 3 ஃப்ராங்க், ரெண்டு குழந்தைக்கும் 6 ஃப்ராங்க், 2 மணித்தியாலம் ரெண்டா 12 ஃப்ராங்க் கட்டிட்டு விட்டுட்டு நாங்கள் கொஞ்சம் பக்கத்தில் எங்கேயாவது இடங்களுக்கும் போய் வரலாம். அப்படி ஏதாவதுன்னா கால் பண்ணுவாங்க. இதுதான் அந்த கார்டு. எந்த பேரில் ரெஜிஸ்டர் பண்ணால் நான் தான் பிள்ளைய கொண்டு வந்து விட்டு எடுத்துட்டு போக வேணுமா. இந்த கார்டை கொண்டு வந்து அப்பா எடுக்க முடியாதாம். ஏன்டா பிள்ளைகள்ன்றதால யாராவது ஏமாத்திடுவாங்கன்னா அவ்வளோ பாதுகாப்பாக இதை செய்திருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் பிள்ளைகளை வடிவா பத்திரமா கொண்டு வந்து விட்டுட்டு எங்களுடைய வேலைகளை செய்யலாம். ஓகே, வாங்க தொடர்ந்து வீடியோ கண்டினியூ பண்ணுவோம் அடுத்தடுத்த இடங்களுக்கு போய்.
மக்களே, ஷூ எல்லாம் நல்ல விலை குறைச்சி போட்டிருக்குது. என் கணவர் இதை கிஃப்ட் பண்ண கொண்டு வராரு போல.
கிஃப்ட் இல்லை, வா இதை போட்டு பார்ப்போம்.
பாருங்க மக்களே.
என் வாழ் கட்டே இல்லை.
ஓ, அதுக்கு
உயரமான ஷூ கொண்டு வந்து பார்ப்போம்.
அதுக்கு மக்களை பாருங்க, அவர் என்னோட வாழ்க்கை நடத்துல இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு பாருங்க.
வா.
இதை கட்டாம போட்டு காட்டுத்தானே வேணும். இது ஒரிஜினல் விலை விற்கக்குள்ள வாங்கி தராம 50 வீதத்துல வாரது.
அம்மம்மா வரா, தள்ளி இரு.
ஹலோ, பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கோ. அப்போ
அப்ப எங்க ஆனா
நீங்க போய் இங்க இந்த ஷூக்கு மேல இன்னொன்று வைக்கிற மாதிரி இப்படி கிட்ட வாங்க.
அப்படி ஷூ எடுக்கு வா, தள்ளுவோம்.
இப்படித்தானே ஒன்று வாங்கி கொண்டு வரணும் நீங்க.
இதை நான் போட்டு பார்ப்போம் கட்ட.
உங்களோட காலுக்கே பூராதது. எவ்வளோ ஆசைன்னு தெரியுமா பெண்கள்ற ஷூகள், இந்த மேக்கப் எல்லாம் செஞ்சு பார்க்கறது சரியான ஆசை. இவரை வீடியோக்குள்ள கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டீங்க.
இப்ப இந்த ஷூ
காலிர ஆட்டத்தை பார்க்கத்தானே போறீங்க.
அப்படி இல்லை.
நான் வீடியோ எடுக்க வந்தா சத்தம் இல்லை எடுத்துட்டு போயிடுவேன். இவரோட வந்ததால கத்தி கத்தி கதைக்க வேண்டிய கட்டமா இருக்குது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. என்ன சைஸ் இது?
ஆனா கடைசி மட்டும் மாட்டேன், வா.
38. இது 38, 36 தான் எனக்கு அளவா. நான் நீங்க இப்படி தந்தாலும் நான் போட மாட்டேன்.
அப்புறம் எங்க
ஏன்னா நான் பிள்ளைகளோட கொண்டு போய் சறுக்கி விழுந்துருவேன்.
அது தெரிஞ்ச விஷயம் தான்.
ஒருவேளை 70% அப்படி கழிச்சு போட்டா வாங்கலாம்.
இது அதை விட கொஞ்சம் பெருசா இருக்கு.
தாங்க பாப்போம்.
சரி.
என்ன சைஸ் என்று பாப்போம். இது 39, இதுக்கும் சரி வராது. இதை பிடிங்க. நமக்கு எப்பயும் பிஞ்ச ஷூவெல்லாம் சரியா வரும். Okay, follow me. என்ன பார்க்குறாருன்னு பார்ப்போமா? போய் போய் இந்த பொம்பளை கிழவி மாதிரி ஆச்சி மாதிரி எங்க இருக்கிறாங்களோ குள்ள தடவி கொண்டிருக்கிறது.
அப்படி தடவை இல்லை, உனக்கு இடிச்சிடுவோம் வா.
என்னத்தை சுத்தி சுத்தி தேடுறீர்?
இல்ல, பொம்பளை ஷூ இருக்குல்ல, இங்க மட்டும் வைக்கிற ஷூ.
ஓ, இப்ப என்ன கொண்டு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்ப என்னத்தை தேடுறீங்கள்? ஆளுக்கு வெக்கம் வந்துட்டு போகப்படுதா?
இல்ல, பெரிய ஹீல் ஷூ எல்லாம் இருக்குது.
ஓ, அது விண்டருக்கு தானே அதெல்லாம் போடுவாங்க.
அதுவும் சரிதானே.
ஓ, உங்க நல்ல இஞ்சி பாருங்க, வாங்க. 75 வீதமா?
இல்ல, இதை போட்டுட்டு நீ எங்க போக?
இந்த ஷூகள் வடிவா இருக்குதோ இல்லையோ, அந்த 75% உடனே இடத்துல வந்து ஒரு பார்வை ஒன்று பார்த்தா தான் அது நல்லா இருக்கும்.
இல்ல மக்களே, இதை நீ போட்டு நடந்தேன்டா எப்படி இருப்பான்னு யோசிச்சுப்பாரு.
எப்படி இருப்பேன் அதை நீங்க யோசிச்சு பாருங்க பாப்போம்.
நீ உண்ட பாரத்துக்கு இது கிடையால உடைஞ்சிருமென்று சொன்ன என்னோட.
அதுக்கு சைஸ் இருக்குது, அதுக்கு சைஸ் இருக்குது. வேண்டாம், எனக்கு நான் கட்டையா இருக்கிறது அழகு மக்களே. நான் உயரமா இருக்க விரும்பல நான்.
அப்ப அதான் இந்த சாமானத்தான்னு சொன்னா கேட்கறது, அதை கொஞ்சம் எடுத்தாங்க, இதை கொஞ்சம் எடுத்தாங்க.
அதுக்குத்தான் இந்த ஒரு படிக்கட்டு வாங்கி வைக்கிறதுக்கு காசு பத்தாம தான் இந்த ஆளை ஃப்ரீயா கல்யாணம் கட்டினேன்.
நான் கதைக்கிறது கட் பண்ண மாட்டேன்.
வேற என்ன, உன் தம்பிக்கு ஏதாவது வேண்டி கொடுப்போம். மக்களே அடுத்தத பாருங்க. நான் கட்டையா இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது போல.
இது என்னத்துக்கு இது வச்சிருக்கிறாங்க?
எது அது? குச்சி.
ஏன்
இதுகளுக்கு என்னத்துக்கும் அப்படியே இந்த பல்லு குத்துற மாதிரி அதுகளுக்கு எதுவும் இதன்றது தெரியும்.
தம்பி, இது என்னத்துக்கு வச்சுக்கிறது? ஷூ போடுறதுக்கோ?
தம்பிக்கு தெரிஞ்சாலே இல்ல இல்ல, தம்பி கிட்ட கேட்டா தங்கச்சி சொல்றேன். மக்களே பாருங்க,
இது உடைஞ்சு போகுது, பழையாம இருக்கிறதுக்கு கண்டு போவேன்.
மக்களே
ஓகே. ஆனா விளங்கல்.
மக்களே பாருங்க மக்களே, இது வந்து என்னத்துக்கண்டா நம்மட காலில் இருக்கிற ஊத்தைகள் அந்த இதுகளில் பற்றக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டொக்கிங் வச்சிருக்கிறாங்க. அப்ப இதை இது இப்படி ஒன்று இருக்குதுன்னு காட்டுறதுக்காகவே நான் உங்களுக்கு இதை போட்டு காட்டுறேன். இந்த ஸ்டொக்கிங் நிறைய வச்சிருக்கிறாங்க. அதுக்காக நம்ம வீட்டை எடுத்துட்டு போறல, ரெண்டு எடுத்துட்டு போனாலும் பரவாயில்லைன்னு.
அதில் உங்களுக்கு கையெழுத்த கழுவி
யா அம்மா, இதை போடுறதுக்குள்ள மனுஷன் பாடு. இது சரியா வந்தா வாங்கி தருவீங்களோ?
சரியா வந்தா வாங்கி எதுக்கு குடிச்சிட்டு போறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
இது கொஞ்சம் பெருசு எனக்கு. இப்படித்தான் மக்களே, ஆசைப்பட்டதை வாங்கலாட்டியும் வந்து இப்படி போட்டாவது பார்த்துட்டு போயிடலாம் நம்ம.
அப்பப்பா மாதிரி நடக்கிற தடியில ஏதாவது இருக்காண்டு பாருங்க.
ஹலோ அம்மம்மா, ஆக்கள்
இதான் சாப்பிட்டு கீழே விழுவோம்.
இதான் சாட்டுன்னு போட்டு தள்ளுற பிளான்.
குடிக்கிறதா?
மக்களை, சத்தியமா அந்த மாதிரி இருக்கு. நான் ஒரு நாள் கூட இப்படி ஒரு நாள் கூட நான் போட்டதில்லை இப்படி. கொஞ்சம் பெருசா இருக்குது சரியோ, அதால அளவு இல்லாம இருக்கு. ஒரு 36 இல்லையோ?
36 இல்லை, உங்களுக்கு தாரதே பெருசு. ஓ, ஆ.
தடிக்கு விளக்குள்ள கூட விட்டுட்டு போறீங்க என்ன? இங்க வாங்க, கிட்ட வாங்க. அப்படி மக்களே பாத்தீங்களா, உங்க சைஸுக்கு வந்துட்டேனோ.
சரி, நான் செய்கிற மாதிரி இந்த ஷூ
இத வாங்கித்தாங்க அண்ணா.
பாப்போம், போய் எப்படி பாப்போம். பாப்போம்.
ஆக்களுக்குள்ள அந்த படியை நின்னுட்டி பாக்குறேன். பாருங்க மக்களே, பாருங்க, எல்லாரும் வந்து என்ன வித்தியாசமா பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஓகே, என்ன மாதிரி இது சரி வந்தா கூட நான் வாங்க மாட்டேன். இது விலை என்னன்னு சொன்னால்
49.
49, 50, 49, 95 என்ன 50 ஃப்ராங்க். இது 50 ஃப்ராங்குக்கு வாங்கி இந்த காலை உடைச்சி 5000 ஃப்ராங்கு கிட்ட கட்ட வேண்டியிருக்கும். அதனால வேணாம் எனக்கு. இந்தாங்க, எடுத்த இடத்துல பக்குவமா கொண்ட வைங்கோ. குச்சியை கவனமா வச்சு வைங்கோ. இப்போ மக்களே, நாங்கள் அடுத்தடுத்த ஷூ போட்டு பார்க்குறோம்னா இதை வைக்கலாம். அப்படி இல்லாட்டி இதை கழட்டி இந்த பின்னுக்குள்ளே போடலாம். அதோட சேர்த்து எங்களுக்கு இந்த ஷூகள் போடுறதுக்குரிய கம்பி எல்லாம் வச்சிருக்கிறாங்க. கண்ணா கண்ணா, ரெண்டு சொக்ஸும் அதுக்குள்ளே போயிட்டு கொண்டு வாங்க. சொக்ஸை சுற்றி வச்சேன் நான் அதுக்குள்ள, அது சொக்ஸையும் சேர்த்து வச்சுட்டாங்க பாவம். சொக்ஸை வச்சேன் நான் அந்த பெட்டிக்குள்ள மறைச்சி. ஊத்த சொக்ஸ் ஆக்கள் கண்ட என்ன நினைப்பாங்களேன்னு அப்படியே மறைச்சு வச்சுட்டேன் நான். ஓகே, வேற என்ன வாங்கி தர போறீங்க? ஓகே மக்களே, அவ்வளவுதான். குப்பையெல்லாம் போடக்கூடாது. வாங்க, அடுத்தது பிள்ளைகளுக்கு பார்ப்போம். என்னுடைய குழந்தைகள் பாடசாலைக்கு போகிறதுக்காக முதலாவது கிண்டர் கார்டனும் ஸ்பீல் குரூப்பும் ரெண்டு பேருக்கும் ஒரே தரத்தில் வருது. அதனால் உள்ளே போடுறதுக்கு ஷூ கேட்டிருந்தவங்க, அதனால் ஷூ வாங்கியிருக்கு உள்ளே போடுறதுக்கு. பெப்பா பிக்குன்னா அவங்களுக்கு விருப்பம், அப்போ அதை வாங்கினது. விலையும் கொஞ்சம் ஓரளவாக குறைச்சி போட்டிருக்குது, அதனால் வாங்கியிருக்குது.
எல்லாம் நல்ல கடும் விலையாக தான் இருக்குது. இதுக்கு 20 ரூபா கொடுத்து வாங்கலாமோ? 20 ஃப்ராங்க் கொடுத்து. ம்ஹும். நல்ல குதியா இருக்கு. இதை பார்த்தா தூக்கி.
பழுதா?
ஆ, இந்தா, நான் சொன்னேன்.
அந்த கடையை விட இது நல்ல பெருசா இருக்கு. இதை போட்டு பாரு.
இந்த ஷூ எல்லாம் வாங்கி அந்த அடிப்பன் செருப்பாலன்னு சொல்ற மாதிரி அடிச்சா அப்படி இருக்கு, யோசிச்சு பாருங்க.
நீயே
இதை போய் போட்டு காட்டணும் என்ன? இது வீட்டுல போடுற ஷூவோ வெளியில போடுற ஷூவோ?
வீட்டுக்குள்ளேயும் போடலாம், வெளியாலையும் போடலாம்.
ஏன் உங்களுக்கு என்ன உயரமாக்கி பார்க்க இவ்வளவு ஆசை?
நீ என்னைய போட்டு கரைச்சப்படுத்துற. சாமான் எடுத்தா, அதை எடுத்தா, இதை எடுத்தாண்டு. வீடியோல நான் நீ வா போன்றெல்லாம் கதைக்க பிரச்சனை இல்லையே.
ஏன் என்னத்தானே கதைக்கிற, ஊராக்களே கதைக்கிற நீங்க.
அது சரி. அப்படி அப்படி இல்லை. அப்புறம்
நீங்க ஏன் இவ்வளவு நாளும் வீடியோக்கு வாரல என்னோட?
யாரோட?
நீங்க.
எனக்கு
பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை வெக்கம் விட்டு போகல.
வெக்கம் எல்லாம் இல்ல. ஏதாவது பிழை ஒன்று நடந்து அடி விழுந்தா நான் அடி வாங்க மாட்டேன். இல்லோ. நீ அடி வாங்குவ, நான் ஓடிடுவேன்.
ஓகே, நல்லா இருக்கு, வாங்கித்தாங்க.
ஆ?
நல்லா இருக்கு, வாங்கித்தாங்க.
செருப்பால் அடிப்பேன், அதால இதை அடிக்கிறேன்.
எப்படியோ மனுஷிக்கு வாங்கி தராட்டியும் ஆசைக்கு போட்டு பார்க்கறதுக்காக கொண்டு வந்து விடுறாரு. அந்த அளவுக்கு சந்தோஷம். இப்ப மக்களே, நாங்கள் ஒரு ஃப்ராங்கட உடுப்புகளை பாப்போம் வாங்குவோம். இங்க பாருங்க மக்களே, இந்த விலையை பாருங்க. இது ஒரு ஃப்ராங்க் இல்ல, விலையே காணல, விலையே காணல. அப்புறம் அவளை கூப்பிட்டு கேட்போம் நாங்கள். இது 1.95. இதெல்லாம் 1.95 ஃப்ராங்க் தான். சும்மா வாங்கினா வீட்டில் இருந்தாலும் போடலாம். ஆனால் இதெல்லாம் வாங்கினா வீட்டிலையும் போடலாம். அதை பாருங்க மக்களே, நல்ல காத்தோட்டமாக இருக்கும் நல்ல பின்னால. ஓகே, நம்ம எதை போடலையோ அதுதான் இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் 1.95, 2 ஃப்ராங்குக்கு போட்டிருக்குது. இதில் ஆரம்ப விலை, சுவிஸ் விலை என்னன்னு சொன்னால் கிழிச்சு பார்ப்போம். ஐயோ, 24.95, 25 ஃப்ராங்கோட உடுப்பை 2 ஃப்ராங்குக்கு போட்டிருக்கிறாங்க மக்களே. ரெண்டு இருக்குது. நாங்கள் விரும்பின மாதிரி வாங்கி போடலாம். நான் நினைச்சேன் இந்த ஹார்ட் வந்து பின்னாலாம் வருமெண்டு, முன்னுக்கே வருது. அழகா சாரி ப்ளவுஸ்கள் மாதிரி பாவிக்கலாம்னு நினைக்கிறேன் நான் இதை வாங்கி. ஆனால் இது எந்த சைஸும் இல்லை, எக்ஸஸ்.
இது எக்ஸஸ் தான், அதனால் அதனுடைய சைஸ் இல்லை. இது ஆனால் விலை கூட, 14.95 இதில் போட்டிருக்கிறாங்க. இது விலை குறைவாக கிடக்கு, 6.95. எல்லாம் 1.95இல் 1.95இல் இருந்து தொடங்குது என்றதுதான் இதோட அர்த்தம். இதெல்லாம் தொப்பிகள், உங்களுடைய விண்டருக்கு போடக்கூடிய மாதிரி நிறைய எல்லாம் விண்டருக்குரியது தான் இருக்குது. இந்த வருஷம் விண்டருக்குரியதெல்லாம் வச்சுட்டு அடுத்த வருஷம் வேறு புது கலெக்ஷனை கொண்டு வந்து சேர்க்குற மாதிரி, எங்களோட ஊர்களில் கடைகளில் இருக்கிற மாதிரி அப்படியே திரும்ப திரும்ப ரொட்டேஷனில் அப்படியே வராது, அப்படியே மாறிடும். நான் நினைக்கிறேன் அது அப்புறம் அது வேறு நாடுகளுக்கோ இல்லை அது அப்படியே விற்று போயிருமோ தெரியல. அதனால் எல்லாத்தையும் அப்படியே விற்றுருவாங்க. ஒரு ஒரு சம்மருக்கு ஒரு கலர், விண்டருக்கு ஒரு கலர், இந்த சம்மருக்கு ஒரு கலர், அடுத்த சம்மருக்கு ஒரு கலர் வந்து பெல்ட்ல இருந்து உடுப்புல இருந்து எல்லாத்துலேயும் இருக்கும், ஷூல இருந்து எல்லாமே அந்த ஒரே கலர்லேயே மேட்சிங்காக போடக்கூடிய மாதிரி இருக்கும். கண்ணு அந்த அளவு குறைச்சி போடல. ரெக்கார்டிங்காக அதுதோ. மக்களே என்ன இப்ப பாருங்க, உடுப்பு நிறைய உடுப்பு. எனக்கு தான் உடுப்பு இல்லை, ஆனா கொஞ்சம் உடுப்பாம், தனக்கு உடுப்பாம், ஆம்பளைகளுக்கு உடுப்பு நிறைய இருக்காம், புதுசாண்டு வந்தாச்சு. இதுல என்ன வாங்க போறீங்க நீங்க? எல்லாம் நீங்க வாங்கியாச்சு. எல்லாத்துக்கும் கருப்பு கருப்பு போய் எடுக்காம வைங்கோ. மக்களை சும்மா உடுப்பு பார்க்கத்தான் வந்த, ஒன்றும் வாங்கல, சும்மா பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஓகே, முக்கியமான விடயம் விடயம் என்று சொல்லி நான் கதைக்காமலே விட்டுட்டேன். முக்கியமான விடயம் என்னென்று சொன்னால், நிறைய பேர் வந்து கேட்டதுக்கு இணங்க என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும் சரி, மற்றது வந்து என்னுடைய வீட்டில் எனக்கு தைக்க வாரவங்களா இருந்தாலும் சரி, கேட்குற விடயம் வந்து நான் தைக்கிறத வந்து சொல்ல சொல்லி, மற்றது வந்து தையல் வந்து சொல்லித்தாரத்துக்கு சொல்லுங்க எப்பன்னு சொல்லி போட்டிருந்தேன். நீங்கள் சுவிஸில் நீங்கள் பேர்னில் இருக்கிற நீங்களா இருந்தால் பேர்ன்லையா இருக்கட்டும், பக்கத்தில் எங்கேயாவது நான் இருக்கிற இடத்துல இருந்து பக்கத்தில் எங்கேயாவது இருந்த நீங்களா இருந்தால், உங்களுக்கு தையல் படிக்க விருப்பமாக இருந்தால் என்னுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் நம்பரை போட்டு விடுவேன். நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன கூப்பிட்டு கேளுங்கோ என்ன மாதிரி என்று சொல்லி உங்களுக்கு ஏற்ற மாதிரியான டைமில் நான் அதை செய்கிறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ கூட ஒருத்தர் என்கிட்ட தையல் வந்து வீட்டில் பழகி கொண்டிருக்கிறா. இதுக்கு முதல் நான் நிறைய பேருக்கு தையல் சொல்லி கொடுத்துட்டேன். நான் கண்டவுன் ஃப்ரைபுக்கில் இருந்த டைமில் சொல்லி கொடுத்தேன். நான் இப்போ தான் பேர்னுக்கு வந்திருக்கிறேன். இதை இன்னும் விரிவுபடுத்துகிறதா இருக்கிறேன்.
நிறைய பேர் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கிறாங்க. 4-5 பேராக சேர்ந்ததுக்கு பிறகு ஒரு 10 பேருக்குள்ளே வந்தால் கிளாஸ் கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு பிள்ளைகள் குழந்தைகள கஷ்டங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால நான் திரும்பவும் கண்டினியூ பண்ணுவோம் இருக்கிறேன். அதோட சேர்த்து நான் வந்து தையல்களும் சாரி ப்ளவுஸ்களும் தச்சு கொடுத்து கொண்டு இருக்கிறேன். நான் விரும்பினா நீங்கள் வந்து தையல்களை தைக்கலாம். அதோட சேர்த்து எங்கள்கிட்ட மேக்கப்புக்கு, மாத்து மாலை கட்டுறதுக்கு, கல்யாணத்துக்குரிய திருமணத்துக்குரிய மாத்து மாலைகள், கேக், ஐசிங் கேக்குகள், ஓர்டர்கள் எல்லாமே நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு எடுக்கலாம். மிக குறைந்த விலையில் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான விலைகளில் எல்லாருக்கிட்டேயும் வெளிநாடு தான் என்றாலும் எல்லாருக்கிட்டேயும் எல்லா வசதிகளும் இருக்காது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி வகையில் உங்களுக்கு செய்து தரலாம். அதே மாதிரி உங்களுக்கு தையல் வகுப்புகளுக்கும் அதே மாதிரி தான். நான் 2 மணித்தாலும் தான் சொல்லி கொடுக்குறேன். நான் உங்களுடைய எவ்வளவு உங்களுக்கு தையல் பற்றிய அறிவு இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு, மிச்சம் உங்களுக்கு எவ்வளவு நாளைக்கு தேவைப்படுது, எத்தனை ஹவர்ஸ் உங்களுக்கு படிப்பிக்க வேண்டி இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு நான் செஞ்சு கொடுக்குறேன். நான் அதே மாதிரி உங்களுக்கும் சொல்லித்தரேன். நான் காத்திருக்கிறேன். விரும்பியவங்க தொடர்பு கொள்ளலாம். ஒரு நபராக இருந்தாலும் வீட்டில் கூப்பிட்டு சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். மக்களே, மக்களே, பிள்ளைகளை திரும்ப கூப்பிட்டு எடுக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கு.
நல்லா மோதி கொண்டு போங்க.
அப்பப்ப அவளை மோதிட்டேன். ஓகே, அவங்கள கூப்பிட்டு எடுத்தாச்சு. இவங்கள்ட்ட கேட்போம் எப்படி இருந்துச்சுன்னு. உள்ள போன நீங்க என்ன நடந்தது? என்ன நடந்தது?
இது வாட்டு சொன்னவங்க.
என்ன விளையாடினவங்கள்?
அவங்க இதெல்லாம் கலர் அடிக்கிட்டாங்க.
கலர் அடிக்கட்டும். ஏறி விளையாடின நீங்களும் மேலெல்லாம்?
யா.
என்ன கதைச்ச நீங்க? இங்கிலீஷ்ல கதைச்சினீங்களோ, டொச்சில் கதைச்சினீங்களோ, தமிழ்லையோ?
அந்த அக்கா நின்று, அதான் அந்த அக்கா தமிழ்.
அக்கா தமிழோ? அப்ப வேலை செய்யறவங்களோட எப்படி கதைச்சு நீங்கள்?
யா.
எப்படி கதைச்சு நீங்கள்?
டோச்சில் ஹலோ இது சொன்னேன்.
ஓகே, போய் வந்துட்டாங்க. நாளைக்கும் போவோம்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஓகே, தண்ணி பொத்துல உள்ள மறந்து வச்சுட்டு எடுத்துட்டு வார். ரெண்டு பேருக்கும் பேர் எழுதி இப்படி செய்து இருக்கிறாங்க. ஒரே கொடுப்பாங்களோ இல்லை இதுதான் தெரியல. இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். இனி அடிக்கடி இவங்கள்ட்ட விட்டுட்டு நாங்கள் 2 மணி நேரம் இவங்களுடைய வேலையை ஆறுதலாக செய்யலாம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல காணொலியோட உங்களுக்கு பிடித்தமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.